கார்த்தி தீபா சீரியல் மே நான்கு இன்றைக்கான எபிசோடுக்கான ஒரு குட்டி ப்ரோமோவை தாங்க ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். கார்த்தி வழக்கம் போல் கிளம்பி வேலைக்காக போகிறாங்க. அப்போது ஆனந்த் சொல்கிறாங்க, கார்த்தி நீ இனிமேல் நம்ம கம்பெனிக்கு வேலைக்கு வர வேணாம். நம்ம கம்பெனிக்கு வரதுனால தான் உன்னை எல்லாருக்குமே முதலாளின்னு தெரியுது. அம்மாவுடைய மூணாவது பையன் நீன்னு தெரிஞ்சதுனால உனக்கு எல்லாரும் சகல மரியாதைகள் கொடுக்குறாங்க. அதனால் நீ வந்துட்டு அங்கே ராஜா மாதிரி வேலை பார்க்குற, நீ ஒரு தொழிலாளியாக அங்கே வேலை பார்க்கவே இல்லை. அதனால் நான் சொல்கிற ஒரு கம்பெனிக்கு நீ போ. எனக்கு தெரிஞ்சு ரம்யான்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவளோட கம்பெனியில் உன்னை ஜாயின் பண்ணி விடுறேன், அங்கே நீ போய் வேலையை பாரு. அதுக்கு பிறகும் நீ தொழிலாளியாக முப்பது நாளை கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா நீ சொல்கிறத நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அபிராமி சொல்கிறாங்க, என்ன ஆனந்தினி உன் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கார்த்தி சொல்லுவாங்க, அம்மா சவாலை ஏற்றுக்கிட்டோன்னா என்ன சொன்னாலும் கேட்டுதாம்மா ஆகணும், நான் ஏற்றுக்கிறேன். இந்த மூணு நாள் மாதிரியே மீதி இருக்க இருபத்தி ஏழு நாளையும் நான் கம்ப்ளீட் பண்ணுறேம்மா, கண்டிப்பாக நான் ஜெயிச்சு காமிப்பேம்மா, உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல, நீங்கள் விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. உடனே ஆனந்த் வந்துட்டு, போடா போ போ, அங்கே உனக்கு ரம்யா பெரிய ஆப்பா வச்சு போன அன்னைக்கு மறுநாளே உன்னை விரட்டி விட்டுருவா, நீ கண்டிப்பாக வீட்டுக்கு வந்து தோற்க தான் போகிற அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அனுப்புகிறாங்க. உடனே ரம்யாவோட விசிட்டிங் கார்டை கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு கார்த்தி நேராக ரம்யாவோட கம்பெனிக்கு போகிறாங்க. அப்போது ஆனந்த் ரியா ரெண்டு பேருமே தனியாக பேசிக்கிறாங்க. நம்ம நினச்ச மாதிரியே கார்த்தியை நம்ம கம்பெனிலேருந்து தூக்கி அந்த ரம்யா கம்பெனிக்கு போக வச்சாச்சு. ரம்யாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவளுக்கு சுத்தமாக பிடிக்காது, வேலைன்னா வேலை கன்ஃபார்மாக கரெக்டாக இருக்கணும், ஒரு சின்ன துரும்பு அசைஞ்சா கூட அவள் வேலையை விட்டு தூக்கிடுவா, கண்டிப்பாக கார்த்தினால அங்கே தாக்கு பிடிக்க முடியாது, ஃபயர் தான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரியா சொல்கிறாங்க, இரு ஆனந்து, உன் தம்பி கார்த்தி இன்றைக்கி தான் அந்த கம்பெனிக்கு வேலைக்கே போகிறான், முதல்ல அவன் ஒரு நாள் போகட்டும், அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம், ஏன்னா இது வரைக்கும் நம்ம போட்ட பிளான் எதுவுமே சரியாகவே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கார்த்தியை தான் காமிக்கிறாங்க. கார்த்தி நேராக அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாங்க. போகும் பொழுதே அந்த ரம்யா வந்துட்டு காரில் கம்பெனிக்குள்ளே என்ட்ராகிறாங்க. அப்போது அந்த வாட்ச்மேனை கதவு திறக்க சொல்லி ஹாரன் அடிக்கிறாங்க. அந்த வாட்ச்மேன் வந்துட்டு ஒரு நிமிஷம் லேட்டாக வந்து கதவை திறக்கிறாங்க. அப்போது அந்த வாட்ச்மேனை ஓங்கி ஒரு அற விடுறாங்க. அற விட்டு, கொன்றுவன் பார்த்துக்கோ, நான் வரேன்னா ஹாரன் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வரதை பார்த்து நீ கதவை திறக்கணும், நான் வந்து வெயிட் பண்ணியெல்லாம் நீ கதவை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணுறாங்க. சாரி மேடம் மன்னிச்சிடுங்க, இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி பண்ணதுனால தான் இங்கேருந்து ஆளை தூக்கிட்டு ஒன்றை போட்டிருக்கேன், நீயும் சரியாக வேலை பார்க்காம இருந்தீன்னா உன்னையும் தூக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம கார்த்தி கவனிச்சிக்கிட்டு தான் இருக்காரு. அப்போ நேராக கார்த்தி உள்ளே போகிறாரு. உள்ளே போகும் பொழுதே நம்ம கார்த்தியை ரம்யா வந்துட்டு சொடக்கு போட்டு கூப்பிட்றாங்க. இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. உடனே கார்த்தி திரும்பி பார்த்துட்டு என்னையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் உன்னை தான் இங்கே வா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் அப்படின்னு கேட்குறாங்க கார்த்தி. உன் பேர் என்னன்னு கேட்குறாங்க. கார்த்தின்னு சொல்கிறாங்க. நீ என்ன உன்னை இதுக்கு முன்னாடி நான் அந்த கம்பெனியில் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இன்றைக்கி தான் நியூவாக ஜாயின் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, என்ன ஜாயின் பண்ண வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. லேபரா அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை பார்த்தா லேபர் மாதிரி தெரியலையே அப்படின்னு நம்ம ரம்யா கேட்குறாங்க நம்ம கார்த்தியை பார்த்து. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, ஆனந்த் பாஸ் தான் வந்துட்டு உங்களை பார்க்க சொல்லி விசிட்டிங் கார்டு கொடுத்து அனுப்பி வச்சாங்க, நானே உங்களை பார்க்கலான்ட்டு இருந்தேன், நீங்களே என்னை கூப்பிட்டுட்டீங்க அப்படின்னு நம்ம கார்த்தி சொல்கிறாரு. உடனே ஓஹோ ஆனந்த் சொன்ன ஆள் நீதானா, பார்க்க அவனை சொன்ன மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க.
இவனை சாதாரண தொழிலாளின்னு சொன்னான், ஆனால் இவனோட ஸ்டைலை பார்த்தா ஒரு சாதாரண லேபர் மாதிரி தெரியவே இல்லையே, பெரிய எம்டி மாதிரில இருக்கான் அப்படின்னு மனசுக்குள்ள நம்ம ரியா நினச்சிக்கிறாங்க. லைட்டாக ரியாவுக்கு வந்துட்டு கார்த்தி மேலே ஒரு அஃபெக்ஷன் வர மாதிரியும் காமிக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்துட்டு மேடம் சொல்லுங்கள், எனக்கு என்ன ஒர்க்குங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒர்க்கா வா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு சாதாரண ஒரு க்ளீன் பண்ணுற ஒர்க்கை கொடுக்குறாங்க. உடனே இந்த ஒர்க்கை தான் நான் பார்க்கணுமான்னு கேட்குறாங்க. நீ லேபராக தானே வந்திருக்க, நான் என்ன வேலை சொன்னாலும் நீ பார்த்து தான் ஆகணும், ஏன் உன்னால் பார்க்க முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மேடம், நீங்கள் பாஸு, அதுவும் இல்லாமல் எங்கள் பாஸ் சொல்லிவிட்ட ஆள் வேறு நீங்கள், நான் நீங்கள் சொல்கிற வேலையை பார்க்காம இருப்பேனா, கண்டிப்பாக நான் பார்க்குறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்துட்டு அங்கே சாதாரணமாக அந்த ஒரு லேபர் லேபர்லேயே ரொம்பவே ஒரு ரொம்ப லோவான ஒரு ஒர்க்கை தான் கொடுத்துருக்காங்க. அந்த வேலையையும் நம்ம கார்த்தி செஞ்சிட்ருக்காங்க. அந்த கம்பெனியில் இருக்க யாருக்குமே நம்ம கார்த்தியை பற்றி தெரியலை. அப்போது அங்கே இருக்கிற ஒரு சிலர் பேசிக்கிறாங்க, நீங்கள் இன்றைக்கி தான் புதுசாக இங்கே வந்து ஜாயின் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே சார் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே அபிராமியோட கம்பெனியை நம்ம கார்த்தி சொல்கிறாங்க. அப்படியா, நீங்கள் அங்கேயே ஒர்க் பண்ணியிருக்கலாம், இந்த கம்பெனிக்கு நீங்கள் வந்திருக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிற தொழிலாளர்கள் சொல்கிறாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாங்க, எதுக்கு நான் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கம்பெனியில் இருக்க முதலாளியம்மா ரொம்ப ரொம்ப கோவக்காரங்க, அவங்க சொல்கிற வேலையை கரெக்டாக பார்க்கணும், நம்ம கரெக்டாக பார்த்தாலுமே அதில் ஒரு மிஸ்டேக் கண்டுபிடிப்பாங்க, அப்படி அவங்க மட்டும் மிஸ்டேக் கண்டுபிடிச்சாங்கன்னா அடுத்த செகண்டே கம்பெனியை விட்டு தூக்கிடுவாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம கார்த்தி சிரிக்கிறாங்க. என்ன தம்பி நாங்கள்லாம் இவ்வளோ சீரியஸாக சொல்கிறோம், நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்தி சொல்வாங்க, அவங்க பாஸ் எப்படி வேணால் இருந்துட்டு போகிறாங்க, நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்த்தா எதுக்காக நம்மளுக்கு வேலை போப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பி உங்களுக்கு இப்போ தெரியாது, இன்றைக்கி தானே வந்திருக்கீங்க, போக போக நீங்களே புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ரம்யா வராங்க. அங்கே என்ன சத்தம், என்ன பேசிட்டு இருக்கீங்க, போய் ஆளுக்காள் வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. உடனே நம்ம கார்த்தி ஓகே மேடம் சொல்லிட்டு போய் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.